ஐடி கொஞ்ச நாளாவே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், லே ஆஃப் மாதிரியான நிறைய பேட் நியூஸ் இருந்திருக்கு. ஸோ அதுலேருந்து ஒரு ரெக்கவர் பண்ணுற அளவுக்கு இந்த நியூஸ் அவங்களுக்கு இருக்குமா, இல்லை ஜஸ்ட் அனதர் நியூஸ் மாதிரி இது கடந்து போயிருமா சார்?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஒரு ட்ரிகராக இருக்கலாம் ஐடி இண்டஸ்ட்ரிக்கு.
ஓகே.
ஐடி நீங்கள் சொன்ன மாதிரி லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் வந்து பெரும்பாலும் the the big I T companies in India which are focused in American markets வந்து பெரிய லெவலில் காட்டல, ப்ரா இது ஸ்டாக் மார்க்கெட்டில் பர்ஃபார்மன்ஸ் காட்டல. அது பல காரணம். நீங்கள் சொன்ன மாதிரி A I and various other things impact ஆகும்னு நினச்சிருந்தோம். அதில் ரெண்டு நடந்திருக்கு ஆல்ரெடி. என்னன்னா, நிறைய கம்பெனி வந்து அதை லே ஆஃபும் பண்ணிட்டாங்க. நிறைய மக்களை வந்து லே ஆஃப் பண்ணி they have trimmed, அவங்களோட ஒர்க் ஃபோர்ஸையும் ட்ரிம் பண்ணியிருக்காங்க. ஸோ காஸ்ட் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அந்த விதத்தில் ப்ராஃபிட்டபிலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ப்ளஸ் இப்போ வர அந்த கரன்சி டிப்ரிசியேஷன்லையும் அந்த அட்வான்டேஜ்னால இந்த கம்பெனிஸ்க்குலாம் ஒரு நல்ல ப்ராஃபிட் வரும். அதனால ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஜாஸ்தி ஆகும். இன்ஃபேக்ட் சமீப காலத்தில் Infosys one of the big companies வந்து ஷேர் பை பேக் வேற பண்ணாங்க. ஸோ இந்த எல்லா மெஷரையும் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா இனிமே அந்த ஸ்டாக் ப்ரைஸ் கொஞ்சம் மேலே போகும் தான் நாங்கள் நம்புகிறோம்.
ஆனால் இந்தியாவில் இருக்கிற